யமுனா நதிக்கரையில் பிரம்மஸ்தலம்னு ஒரு ஊர் இருந்துதான். அதில் அக்னி சுவாமின்னு ஒருத்தர் வாழ்ந்து வந்தாராம். அவருடைய மகளோட பேர் வந்து மந்திரவதி. அந்த மந்திரவதி வந்து ரொம்ப அழகாக இருந்தாளாம். அவளை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக 3 துறவிங்க ஆசைப்பட்டாங்களாம். அந்த 3 துறவிங்களில் யாராவது ஒருத்தருக்கு மட்டும்தான் அந்த பொண்ணை கொடுக்க முடியுமா. அந்த மாதிரி கொடுக்கும்போது ஒருத்தர் கல்யாணம் பண்ணாலும் மீதி இருக்கிற 2 பேர் இறந்து போயிடுவாங்க அப்படிங்கிறது அந்த பொண்ணுடைய ஜாதகத்துல விதிக்கப்பட்ட விதியாம். இதுல யாருக்கு நம்ம கொடுக்கறது அப்படின்னு சொல்லி அந்த அக்னி சுவாமி என்ன பண்ணாராம், ஒரே புலம்புலா புலம்பிகிட்டே இருந்தாராம். அந்த இது யோசிச்சுட்டே இருக்கிறதுக்குள்ளாரையே அந்த மந்திரவதின்ற பொண்ணு திடீர்னு இறந்து போயிடறாங்க. இறந்து போனோன்னே மந்திரவதியை கொண்டு போய் என்ன பண்ணாராம், சுடுகாட்டில் அவரு எரிச்சிட்டாராம். எரிச்சோன்னே அந்த 3 பேர் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக ஆசைப்பட்ட துறவிகள் வந்து என்ன பண்ணாங்களாம், முதலாவது துறவி வந்து அந்த பொண்ணோட சாம்பலே உருண்டு பிறண்டு அழுதுட்டு அங்கேயே கடந்துட்டாராம். ஆனால் ரெண்டாவது இருக்கிற துறவி என்ன பண்ணாராம், அந்த மந்திரவதியுடைய அஸ்தியை கொண்டு போய் கடல்ல கரைக்கிறதுக்காக போயிட்டாராம். மூணாவது இருக்கிறவன் அவளுடைய சோகத்திலேயே என்ன பண்ணனா, ஊர் ஊரா போய் பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்டானாம். சரி, இந்த மாதிரி போயிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அக்னி சுவாமி என்ன பண்ணாராம், அவரும் அவரோட வேலையை பார்க்க போயிட்டாராம். ஆனால் ஒரு நாள் இந்த பிச்சை எடுத்து ஊர் ஊராக போயிட்டு இருந்த துறவி வந்து ஒரு மகா ஞானியை பார்த்தாராம். பார்த்தோன்னே அவர் வந்து என்ன பண்ணாராம், எல்லாரும் இறந்தவங்களுக்கெல்லாம் வந்து உயிர் கொடுக்கக்கூடிய ஒரு திறமையை வச்சுருந்தாராம். அதாவது அவர் ஒரு புத்தகம் படித்து அந்த புத்தகத்திலேருந்து கொஞ்சம் விஷயங்கள்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு அந்த மாதிரி செஞ்சிட்டு இருந்தாராம். அதை பார்த்த அந்த துறவி என்ன பண்ணாராம், இந்த புத்தகத்தை நம்ம எப்படியாவது எடுத்துகிட்டு போய் நம்மளுடைய மந்திரவாதியை உயிர் உண்டாக்கி அவளை நம்ம எப்படியாவது நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டானாம். அந்த மாதிரி கொண்டு போய் என்ன பண்ணாராம், அந்த மந்திரவாதி எரிச்ச இடத்துல அந்த மந்திரத்தை சொல்லி அந்த மந்திரவாதின்ற பொண்ணை திரும்பவும் உயிரோட கொண்டுட்டு வந்துட்டாராம். கொண்டுட்டு வரும் பொழுது அந்த பொண்ணும் உயிரோட இருக்கிறத மற்ற 2 துறவியும் பார்க்குறாங்க. பார்க்கும்போது இந்த பொண்ணு யாருக்கு சொந்தம் அப்படின்றத அக்னி சுவாமி ஒரே குழம்பு குழம்பி போயிருந்தாராம். அந்த கேள்வியை விக்ரமாதித்தன்ட்ட வேதாளம் கேட்குது.